ஹலோ, இன்றைக்கி வந்து சமையல் வீடியோ பார்க்கலாமா? காலையில் பார்த்தீங்கன்னா நல்லா வெயிலாக இருந்துச்சு. 2-3 நாளாகவே நல்ல மழை. கிச்சனில் சுத்தம் பண்ணதுக்கப்புறமா அரிசியெல்லாம் ஊற வச்சுட்டேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன குழம்புன்னு பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் புளிக்குழம்பு தான். அதுக்கு தேவையானது எல்லாமே கட் பண்ணி வச்சுட்டேன். புளிக்குழம்புக்கு தேவை புளி, அதை மறக்காமல் நம்ம ஊற வச்சிடணும். அதுக்கப்புறமா 2 தக்காளியை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். அப்புறமா ஒரு கடாயை வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெண்டைக்காய் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கினதுக்கப்புறமா அது இன்னொரு பிளேட்டில் வச்சுக்கலாம். திரும்பவும் நம்ம கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு, வெந்தயம் இதெல்லாம் போட்டுக்கணும். அதுக்கப்புறமா சின்ன வெங்காயம், பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கணும். சீக்கிரமாக வதங்கணும் அப்படின்னா கொஞ்சமாக கல்லுப்பு போட்டிங்கன்னா சீக்கிரமாக வதங்கிடும். இதெல்லாம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருந்த தக்காளி பேஸ்ட்டு சேர்த்திக்கலாம். தக்காளி பேஸ்ட்டு கொஞ்சம் வாசம், அந்த பச்சை வாசம் போனதுக்கப்புறமா நம்ம வெண்டைக்காய் சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறமா பெருங்காயத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், 3 ஸ்பூன் மல்லித்தூள், இது மூணையும் போட்டு நல்லா கிளறி விட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றணும் வெண்டைக்காய் வேகிறதுக்காக. ஆல்ரெடி கொஞ்சமாக வெந்தது தான், இன்னும் கொஞ்சம் வேகணும். நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம புளி கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அது ஊற்றிடலாம். நம்ம வீட்டில் நாட்டு சக்கரை, வெல்லம் இதெல்லாம் இருந்துச்சுன்னா சேர்த்திக்கோங்க. எங்கள் வீட்டில் ரெண்டுமே இல்லை, அதனால கொஞ்சமாக சக்கரை சேர்த்திக்கிட்டேன். அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அடுத்து சாப்பாடு செய்யலாம். சீக்கிரமாக சாப்பாடெல்லாம் செஞ்சுருவோம். அதுக்கப்புறமா அப்பளமெல்லாம் காய்ச்சியாச்சு. ஜீவாவை சீக்கிரமாக அமுச்சு வைக்கணும், டைம் வேறு ஆகிட்டுருக்கு. அவனுக்கு லஞ்சு பாக்ஸு எல்லாமே பேக் பண்ணியாச்சு. அவனுக்கு சாப்பாடெல்லாம் ஊட்டி விட்டு அவனை அமுச்சு வச்சாலே எனக்கு ஒரு பெரிய வேலையே முடிஞ்சிடும். அவன் போனதுக்கப்புறமா கிச்சன்லாம் கூட்டி விட்டு எல்லாம் தொடச்சி விட்டு மொட்டை மாடியெல்லாம் கழுவி விட்டு செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றி விட்டு பாத்திரமெல்லாம் கழுவி துணியெல்லாம் வாஷ் பண்ணி இத்தனை வேலையை முடிச்சதுக்கப்புறம் தான் நாங்கள் போய் குளிக்கணும். குளித்ததுக்கப்புறமா நீ செவ்வாய்க்கிழமை சாமியெல்லாம் கும்பிடணும். சாமியெல்லாம் கும்பிட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக கோயில் பிரசாதம் சக்கரை பொங்கல் கிடச்சிது, அதெல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தேன். அப்போ தான் அக்கா தூங்கி எந்திரிச்சு வந்து ப்ரஷ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி அவ்வளோதான் வீடியோ. இந்த வீடியோ எப்படி இருக்குதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி வீடியோ வேணும்னா எங்களை மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதான். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.